சகோதர சகோதரி தமிழர்களே வணக்கம். தமிழர்களை மீட்க காக்க பிஜேபி அண்ணாமலை. தமிழர்களின் கோயில்களை மீட்க காக்க பொன் மாணிக்கவேல். குறள்: ஒல்லும் வகையான அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல். விளக்கம்: இந்து மக்களை, உடைமைகளை, மதத்தை, கோயில்களை, இலக்கியங்களை, கலாச்சாரங்களை காக்கும் வகையில் செய்யக்கூடிய அறச்செயலை எக்காரணத்தாலும் விடாமல் செல்லுமிடமெல்லாம் செய்ய வேண்டும். செய்வன: ஒரே குட்டையில் ஊறிய இந்து விரோத இரு மட்டைகளிடமிருந்து தமிழக மக்களை மீட்க காக்க பிஜேபி அண்ணாமலையை, தமிழக கோயில்களை மீட்க காக்க பொன் மாணிக்கவேலை ஆதரிப்பீர்கள். தமிழர்களின் இறைவன்களை வணங்கி வாழும் மக்களே, அமைப்புகளே, கட்சிகளே. சகோதர சகோதரி தமிழர்களே, தமிழர்களை கோயில்களை காக்கும் இரு கரங்களை மறவாதீர், மறவாதீர். நன்றி, வணக்கம்.